No, no, no.
Sir, skin out பண்ணுறதா எப்படி?
ஆ? Tandoori chicken என்ன வந்தது இல்லையா?
ஃபுல்லாவா? பீஸா?
ஃபுல்லுமா? ஏய், சாப்பிட்டியா?
65, கொஞ்சம் 65 கொஞ்சம்.
யாரா சொல்லுதா, நான் வீடியோ ஷூட் பண்ணிருப்பேன்ல, உங்களுக்கு சாக்லேட் கொடுத்தலாம் சொல்லி ஷூட் பண்ணிருப்பேன்ல.
தக்ஷா பேசுது, நான் பேசுறேன். சார், தக்ஷா பேசுது அப்படியே எனக்கு கவலை.
ம். ரக்ஷா, சாக்லேட் அது.
தக்ஷா, சாக்லேட் யார் கொடுத்தாங்க? ஆ?
வாங்கிக்கலா?
என்ன சொன்னீங்க நீங்க அங்கிளுக்கு? அங்கிளுக்கு என்ன சொன்ன? Thank you சொன்ன சொல்லுங்க.
ஆ, பரவாயில்ல பை, பரவாயில்ல. Okay, okay, okay.
அது வேணாம், வாங்கிக்கலாம். கடையில போய் வாங்கிக்கலாம். சிக்கன் போட்டா.
இது கீழே போட மாட்டீங்களா? ஆ. எல்லாம் விடுங்க, அது எல்லாம் போடலாமா? கீழே ஆ.
போடு, போடு.
அண்ணா, கிரில்லுங்கண்ணா.
சாக்கி வாங்கிக்கலாம், சாக்கி வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கோங்க. ஆ, நீங்கள் வாங்க போது நான் பார்த்துறேன். இல்லை, அப்படியே அங்கே வாங்கிக்கணும், அங்கே வாங்கிக்கணும். ஆ, இல்லை இல்லை, அதுதான் அது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான கிரில் சிக்கன் தான் செய்ய போகிறேன். வீட்லேயே நான் போய் சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டேன். நீங்களே பார்த்தீங்களே, சிண்டு வேறு ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்லிட்டு உட்காந்து லெமனை கட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஒரே தொல்லைங்க. இந்த குட்டி பசங்க அவங்களுடைய ரெசிபிஸ் எதனா செஞ்சால் உடனே வந்துடுவாங்க கூடவே இருக்க. உங்களுடைய குழந்தைங்க எப்படின்ட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, லெமனு அதுக்கப்புறம் வந்து க்ரீன் சில்லி வந்து கொஞ்சம் அம்மிலேயோ இல்லாட்டி மிக்சிலேயோ கரக்கரன்னு அரைச்சி வச்சுட்டு சால்ட்டு இது மூணுமே நல்லா இந்த சிக்கனில் போட்டு அப்ளை பண்ணணுங்க. யாத்து பாப்பா இந்த லெமன் போடுறது மட்டும் தாங்க வீடியோ எடுத்து வச்சுருக்கா. அப்புறம் கேமரா ஆன் பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு ஆன் பண்ணாமலே மேடம் வீடியோ எடுத்திருக்காங்க. அதையும் நான் கவனிக்கல, எடிட்டிங் பண்ணும்போது தான் தெரிஞ்சிச்சு பாப்பா இதுமாதிரி கேமரா ஆன் பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டு. சரி, அதனால் அந்த ஸ்டெப்பை மட்டும் நான் சொல்லிடுறேன். இந்த க்ரீன் சில்லி அதுக்கப்புறம் சால்ட்டு இந்த லெமன் நல்லா இது மூணுத்தையும் இந்த சிக்கன் மேலே நல்லா தடவி விட்டுருங்க. நல்லா இந்த கீரல் கீரலாக போட்டிருக்காங்க பாருங்க, அந்த இடுக்குலலாம் நல்லா போட்டு தேய்ச்சிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு 1/2 அன் ஹவர் வச்சு ஊற வச்சுணுங்க. இந்த ஸ்டெப்பு தான் பாப்பா வீடியோ எடுக்காமல் விட்டுட்டாங்க. நான் 1/2 அன் ஹவர் கழித்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துட்டேன். நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய ஹோட்டலில் இந்த க்ரீன் சில்லிலாம் போட்டு தர மாட்டாங்க, எல்லாம் ரெடிமேட் மசாலா போட்டுட்டு அப்படியே செஞ்சு கொடுத்துருவாங்க. அது டேஸ்ட்டும் நல்லா இருக்காது, குழந்தைங்களுக்கும் வயிறெல்லாம் ரொம்ப வலிக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். 1/2 அன் ஹவர் கழித்து நல்லா அது ஊறி போயிருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்டெப் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும், கேர்டு, நம்ம தயிர் இருக்குங்களா, நான் கப்பில் இருக்க தயிர் தான் வாங்கினேன். அந்த கேர்டு போட்டுட்டு அந்த தனியா பவுடரு, அதுக்கப்புறம் ஜீரக பவுடரு. தனியாவும் வறுத்து நான் மிக்சியில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சிட்டேன். அப்புறம் ஜீரகமும் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுட்டேன். அதுதான் நான் போடுவேன் எப்போவுமே. நல்லா ஃப்ரெஷ்ஷாக போட்டால் நல்லா ஸ்மெல் நல்லாயிருக்குங்களா. இது வந்து ஜீரக பவுடரு. ஜீரக பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டுக்க வேண்டியது. எல்லாமே மிக்சியில் போட்டு தான் அரைச்சி வச்சேங்க. அதுக்கப்புறம் தனியா பவுடரு ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக நல்லா ஸ்மெல் சூப்பராக இருக்கும். காஷ்மீரி ரெட் சில்லி பவுட்ரு போடுங்க. அது ரொம்ப கலர் நல்லா தரும், காரமும் கம்மியாக இருக்கும். நம்ம இந்த tandoori chicken, இந்த கிரில் சிக்கனுக்குலாம் கலர் பவுட்ரு போட்டால் தான் ஒருமே ஆரஞ்சு கலரில் வரும். ஆனால் அது குழந்தைங்களுக்குலாம் செட் ஆகாது, பெரியவங்களுக்கும் செட் ஆகாதுங்களே. அதனால காஷ்மீர் ரெட் சில்லி பவுட்ரு தான் போட்டிருக்கேன். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணுங்க. காரம் மட்டும் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இவர் தாங்க ரொம்ப முக்கியமானவர். ஹோட்டலெல்லாம் இந்த அளவுக்கு போட மாட்டாங்க. இது ஒன்றும் இல்லை, முந்திரி இருக்குங்களே, அது ஊற வச்சு நல்லா பேஸ்ட்டு மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுட்டேன். இது போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹோட்டலெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி போட்டு கொடுக்கவே மாட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் கஸ்தூரி மெட்டி வாங்கிட்டு அதை வந்து கையில் நல்லா நசுக்கிட்டு போடணும். நான் அப்படி தான் போட்டேன். சிண்டு பாருங்கள் ரொம்ப தொல்லை பண்ணிகிட்டு இருந்தான் பக்கத்தில் உட்காந்து. நான் ஆடியோ வந்து அப்படியே பேசுகிற மாதிரி தான் போட்டோம். ஆனால் சிண்டு, தக்ஷா குட்டி, யாத்து எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி சொதப்பிட்டாங்க. சரி ஓகே, நம்மளே ரெக்கார்டிங் பண்ணி போட்டுடலான்ட்டு போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் தேவையான அளவு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணுங்க. மஞ்சத்தூளும் போட்டுட்டு அப்புறம் இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கணும். ஏன்னா சிக்கனுக்கு ஆல்ரெடி நம்ம சால்ட்டு போட்டுட்டோம். அப்புறம் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டு தேவையான அளவு பார்த்து போட்டுக்கோங்க. நீங்களும் இதுமாதிரி போட்டுக்கோங்க. காரமும் பார்த்து தான் போடணும். ஏன்னா க்ரீன் சில்லி போட்டிருக்கோம்ல, அதனால் காரமும் பார்த்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த சிக்கன் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட வேண்டியதான். சிண்டு கொஞ்சம் தயிர்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் எப்போவுமே தயிர் பாக்கெட் வாங்கினா எங்கள் வீட்டில் அவனுக்கும் ஒன்று எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்துடுவோம். அதான் சாப்பிட்டுட்டு இருந்தான் ரொம்ப அமக்கலை பண்ணிட்டு. இதை அப்படியே நம்ம கிரில்ல வச்சுடுவோம்னு நினச்சிட்டு இருக்கான் ஓடிஜியில். நான் ஒரு 6 ஹவர்ஸ் ஆகும் சொன்னோன்னே ரொம்ப பயப்புல ரொம்ப ஷாக் ஆகிடுச்சி. நல்லா போட்டு ஃபுல்லாக இந்த சந்தில் கேப்பில் எங்கெங்கே இருக்கோ அந்த கீரல் போட்டிருக்க இடத்துல ஃபுல்லாக அப்ளை பண்ணிட வேண்டியதுதான். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கிரில் சிக்கன்லாம் செஞ்சு கொடுத்துருக்கீங்களா என்னன்ட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்பயாச்சும் அப்பப்போல்லாம் செய்ய மாட்டேன், எப்பயாச்சும் தாங்க செய்வேனே. ரொம்ப நாள் ஆச்சு. சரி குழந்தைங்களும் கேட்டுகிட்டே இருந்தாங்களா, இப்போ தான் டைம் இருந்துச்சு செஞ்சு கொடுத்தேன். சரி அப்படியே வீடியோ எடுத்துடலாம்னு சொல்லிட்டு வீடியோ போட்டேன். நான் எப்போவுமே கிரில் சிக்கன்லாம் வீட்டிலே செஞ்சுருவேங்க, கடையில் போய்ட்டு வாங்க மாட்டேன். ஒரு 2 மாதம் ஒரு 3 மாதம் அந்த மாதிரி ஒரு டைம்ஸில் குழந்தைங்களுக்கு எப்போ ஞாபகம் வருதோ கேட்குறாங்களோ அப்போ போயிட்டு வாங்கிட்டு வந்து செஞ்சு கொடுத்துருவேன்.
நல்லா இதுக்கு மேல தான் டைம் எடுக்கும் கொஞ்ச நேரம். ஒரு 5 ஹவர்ஸ் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சணும்.
என்னது 5 ஹவர்ஸா?
ஆமா, அப்பதான் இந்த மசாலா எல்லாம் நல்லா உள்ள போவோம். இங்க பாருங்க, தக்ஷா கூட தெரிஞ்சிச்சு சிக்கன்ட்டு.
ஐயோ, எனக்கு 5 நிமிட்ஸ் நினச்சிக்கிட்டு இவ்வளோ நேரமா உட்காந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்க, பார்த்தா 5 ஹவர்ஸ் போயிட்டீங்களே.
5 ஹவர்ஸ் நல்லா அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற. சின்ன கம்மி இங்க பாருங்க, இவரை கூட்டிட்டு தான் போன கடைக்கு, ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாரு. என்னம்மா சிக்கன்? சரி, யாரு பாவம்? தக்ஷா பாவமா? ஏன் சரி, தக்ஷா பாவம் தான். ஒரு 5 ஹவர்ஸ் வெயிட் பண்ணு தக்ஷா, ரெடி பண்ணலாம். சாப்பிடக்கூடாது காரம். ஓகே, மறுபடியும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சலாம்.
போலாம்.
சின்ன ஓப்பனிங் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். க்ளோஸ் it.
இந்த சிண்டு வந்து இந்த 5 ஹவர்ஸ்லாம் கண்டிப்பாக என்னை வைக்கவே விடலைங்க. ஒரு 2 ஹவர்ஸ் வச்சுருப்பேன். அதுவே அவன் ஒரு 10-15 வாட்டி அந்த ஃப்ரிட்ஜை திறந்து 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 பார்த்துட்டு இருந்தான். எப்பவுமே இந்த குட்டி பசங்க இந்த மாதிரி தானே. நீங்களும் அந்த மாதிரி சின்ன வயசுல இருந்திருப்பீங்க. நானும் அந்த மாதிரி தாங்க இருந்திருக்கேனே. ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்ணுன்னா அப்படி தான் திறந்து திறந்து பார்த்துட்டு இருப்பேன். ஐஸ்கிரீம் அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டா. அதுக்கப்புறம் இந்த கிரில் சிக்கன் வந்து நம்ம ஓடிஜியில் வைக்கணும்ல, அதனால நம்ம ஒரு த்ரெட்டு போட்டு நல்லா அந்த காலெல்லாம் பிடிச்சி கட்டிடணும்.
கூப்பிட்டா கூட பரவாயில்ல.
அப்புறம் அந்த விங்ஸ் இருக்குது பாருங்கள், விங்ஸும் போட்டு
மேம் உட்காந்துட்டாரு. சப்பாங்கல்
ரெடி, செம்மையா இருக்குல்ல?
நல்லா கட்ட வேண்டியதாங்க.
சப்பாங்கல் போட்டு உட்காந்துட்டாரு.
நல்லா ஜாலியாக இருந்துச்சு, டைம் பாஸ் ஆச்சு எங்களுக்கு.
சிக்கனுக்கு நாங்க ஜப்பாங்கல் போட்டு உட்கார வச்சிட்டோம்.
போட்டு ஃபுல்லாக நல்லா டைட்டாக கட்டிடுங்க, இல்லாட்டி அது பிரிஞ்சு
பயப்படாத.
நல்லா டைட்டா கட்டுங்க கைஸ்.
கீழே தொங்கிரும்.
அப்பதான் வந்து நம்ம ஓவன்.
அந்த மாதிரி தொங்கக்கூடாது, ரோல் ஆகணும்ல, அதனால நல்லா போட்டு டைட்டாக கட்டிடணும். கம்பி இருந்தால் கம்பியில் போட்டு கட்டிடலாம். என்கிட்ட கம்பி இல்லைங்களா, சரி இந்த த்ரெட் இருக்குது பாருங்கள், பூ கட்டுற த்ரெட்டு, அந்த த்ரெட்டு போட்டு நல்லா கட்டிட்டேன் டைட்டாக. சிண்டும் ஜாலியாக ஹெல்ப் பண்ணாருங்க. அவருக்கு பிடிச்ச ரெசிபின்னே ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தார். இல்லாட்டி நம்ம ஏதாச்சும் ஹெல்ப் கேட்டால் கூட ஓடிடுவான், நிற்கவே மாட்டான் பக்கத்துல. நல்லா கட்டிட்டு அப்புறம் அந்த ஸ்டிக் இது பாருங்க, அந்த கிரில் ஸ்டிக் இருக்குங்கள, அந்த கம்பி, அது போட்டு நல்லா சொருவிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஓடிஜியில் வைக்க வேண்டியதாங்க. ஓடிஜி வந்து ஆல்ரெடி நான் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். 10 நிமிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் எடுத்துகிட்டு போய் அப்படியே செட் பண்ணி வச்சிட வேண்டியதாங்க. ஒரே சந்தோஷம்தான். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முடியுதுன்னே எனக்கு ஒரே குஷி ஆயிடுச்சு. சின்ன பசங்க மாதிரி ஆயிட்டேன் நானும் ஒரு 10 நிமிஷம். பார்த்து வைக்கணும், ரொம்ப ஹீட்டாக இருக்கும், அதனால வைக்கவே முடியல. கஷ்டப்பட்டு எப்படியோ வச்சுட்டேன். ப்ரீ ஹீட்டில் வச்சுட்டு அப்படியே ஆன் பண்ணி வச்சுட்டேங்க. கரெக்டாக ஒரு 20 நிமிட்ஸ்க்கு ஒன்ஸ் வைக்கணும். அதுக்கப்புறம் 1 ஹவர் ஒன்று வச்சுட்டா அப்படியே நல்லா இந்த மாதிரி ரோல் ஆகும். இதுமாதிரி ரோல் ஆகும்போது அந்த விங்ஸு அந்த லெக்கெல்லாம் பிரிஞ்சு கொட்டிடும்னு சொல்லிட்டு தான் நம்ம கயிறு போட்டு நம்ம நல்லா டைட்டாக கட்டணும். நானும் அந்த மாதிரி தான் கட்டி வச்சுருக்கேன். நான் மேலே வந்து ஆயில் அப்ளை பண்ணுவாங்க. நான் வந்து ஆயில்லாம் அப்ளை பண்ணல, அப்படியே வச்சேன். சூப்பராக ஆயில் அதுலேருந்தே வந்துச்சு. அப்பப்போ வந்து பார்த்தேன் எந்த ஸ்டேஜில் இருக்குன்ட்டு, குக் ஆயிருக்கா இல்லை கருகிருதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டே இருந்தேன். பக்காவாக சூப்பராக வந்துச்சுங்க.
நல்லா புரோட்டீன் அந்த மாதிரி சத்துலாம் இருக்குங்களா சிக்கன்லேயும். ஆனால் என்ன, நாட்டுக்கோழி தான் சாப்பிட்ணும். எங்கே இப்போ நாட்டுக்கோழின்னு சொல்லிட்டு பண்ணை கோழி தான் கிடைக்கிது எல்லாமே. இப்போ எங்கெங்க ஹெல்த்தான ஃபுட்ஸ் எல்லாம் கிடைக்குது. அவ்வளோதாங்க. ஒரு 1 ஹவர் கழித்து முடிஞ்சிருச்சு. நானும் ஓப்பன் பண்ணிட்டேன். செம்மையாக ரெடியாக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக அந்த க்ரீன் சில்லி, அதுக்கப்புறம் அந்த முந்திரி பருப்பு ஊற வச்சு போட்டு நல்லா அப்ளை பண்ணி செஞ்சு பாருங்களேன். சூப்பராக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுங்க சிக்கனு. நல்லா குக்காக இருந்துச்சு. கையில் புட்டா அப்படியே வந்துருச்சு. கையோட அந்த விங்ஸோடைய எலும்பெல்லாம் வந்துருச்சுங்க. இன்னைக்கு சூப்பராக நாங்களும் சாப்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நூலெல்லாம் எடுத்து விட்டுட்டு அப்படியே சாப்பிட்டுட்டோம். ஆனால் சிண்டு பாவங்க தூங்கிட்டான். அப்புறமா நான் எழுப்பி அவனை கொடுத்தேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு பார்த்தா நிஜமாக சொல்கிறேங்க, செம்ம டேஸ்ட்டு. அந்த பச்சை மிளகா வாசனைலாம் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிண்டு எழுப்பி கொடுத்துட்டேன். அவனும் தூங்கு மூஞ்சோடு சாப்பிட்டுட்டு இருந்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.